காலத்தே எழும்பி சாப்பிட சோறு பொங்கிட்டு இருந்தேன். சரி, அப்படி நமக்கு மட்டும் சோறு பொங்கணுமேனு சொல்லி, சரி அப்படியே கோழிக்கும் சேர்த்து இன்னைக்கு சோறு பொங்குமேன்னு சொல்லி எனக்கும் கோழிக்கும் சேர்த்து இன்னைக்கு சோறு பொங்கினேன். ஏம்மா ஒரு நேரத்துக்கு இந்த இறைய போட்டலான்னு சொல்லி, சரி அந்தால சோறை வடிப்போமேன்னு சொல்லி அப்படி வந்து இருந்துக்கிட்டு சோறை வடித்தேன். சோறுலேருந்து தண்ணி வரல ப்ரோ. சோறு கொஞ்சம் கீழே பற்றிட்டு. நம்ம அப்பப்போ சோறு எப்பமாலும் ஒருக்கா திடீர்னு நானே வீட்டில் வைக்கக்கூடிய நிலமை வரும். அது சோறு வடித்தேன், தண்ணி வர முடியாது. சோறை உனக்கு கீழே சிந்த ஆரம்பிச்சிட்டு. சரி அந்தால சரி நம்ம சோறு வடிப்போம்னு சொல்லி சோறு வடிச்சிட்டு இருந்தேன். கொஞ்சம் நேரமாக வடிச்சிட்டே இருந்தேன். சோறு இதாகல ப்ரோ, தண்ணி கீழே இறங்கல சோற்றுல இருந்து. என்னமா சோறு வந்து கொஞ்சம் குழு குழுன்னு ஆகிட்டு. மத்தியானம் நைட் சாப்பிட சோறு பொங்கினேன், அது கொஞ்சம் குழு குழுன்னு ஆகிட்டு. சரி அப்படியே வடிச்சிட்டு இருந்தேன் ப்ரோ. வடிச்சிக்கிட்டு சரி அப்படியே ஒரு வீடியோ எடுப்போமே, யூடியூப்பில் அப்லோட் பண்ணலாமே. ஆம்பளை பையன் நாங்களும் சமையல் பண்ணுவோம் ப்ரோ. பார்த்துருங்க அக்கா தங்கச்சி யாரும் பார்த்தா சொல்லிடுங்க, நாங்களும் சமையல் பண்ணுவோம் வீட்டு உள்ள. நிறைய சொல்லுவாங்க எங்களுக்கு சோறு வைக்க தெரியாதுன்னு. எங்களுக்கு சோறு கறியெல்லாம் வைக்க தெரியும். என்ன நாங்கள் வச்சாச்சுன்னா வீட்டில் நம்மளை வைக்க வச்சு விடுவாங்க. அடுத்தது வேலையை போகாம வீட்டு உள்ள இருக்க நேரம். இதே மாதிரி ஒத்தை வீட்டில் இருந்தோம்னா சோறு பொங்கி கறி நீ வச்சு சாப்பிட்றேன்னு சொல்லிடுவாங்க. அதுக்காண்டி தான் அவ்வளோ வீட்டில் உள்ள சோறு நம்ம வைக்க மாட்டோம். இது வந்து நம்ம கோழிக்காண்டி இந்த சோறு எடுத்துகிட்ருக்கேன். நம்ம நல்லா சூடாக இருக்குது, கொண்டு கோழிக்கு வச்ச போனேன் ப்ரோ. அது கோழி நல்லா சூடாகிட்டு சாப்பிட. அதனால் சரி ஆற வச்சு மத்தியானம் வைப்போம்னு சொல்லி அந்த சோறு எடுத்து வச்சிட்டு இருந்தேன். அது தேவை எனக்கு மட்டும் மத்தியானத்துக்கு நைட்டுக்கும் சாப்பாடு வச்சுக்கிட்டு மிச்சத்தெல்லாம் கோழி வச்சிருவோம்னு சொல்லி வச்சுட்டு இருந்தேன். நீங்கள் நினைக்காதுங்க ப்ரோ, நல்ல அரிசி தான் இப்படி பண்ணு. நம்ம நல்ல அரிசிலாம் சாப்பிட மாட்டோம் ப்ரோ, ஒன்லி ரைஸ் அரிசி மட்டும் தான் சாப்பிடுவேன். அதனால் இது ரைஸ் அரிசி தான் ப்ரோ, தப்பாலாம் நினச்சிக்கிடாதுங்க கோழிக்கு சோறு பொங்கிலாம் வைக்கணும்னு சொல்லி. ரெண்டாவது இதை தான் வடித்தேன் ப்ரோ, தண்ணி வடியானி. அது ரெண்டாவது தான் வடியலை. ஏன்னா ஒரு நேரத்துக்கு சோறு, ரெண்டு நேரத்துக்கு கோழி வைக்கலாம் அந்த சோறை. ஒரு நேரம் தவிடு போட்டால் போதும் ப்ரோ. காலத்தே கொஞ்சம் அரிசி கொண்டு கோழிக்கு போட்டேன். ஏன்னா டெய்லியும் கோழிக்கு அரிசி போட்டு வீடியோ போட்டு போட்டு நீங்களே பார்ப்பியா, டெய்லியும் ஒரே வீடியோவாக போடுவேன், உங்களுக்கே போர் அடிச்சிடும் ப்ரோ எல்லாருக்கும். நான் சரி அடுத்த அன்னைக்கு சோறு வச்சு வைப்போமே அப்படின்னு சொல்லி இன்னைக்கு இன்னொன்று ப்ரோ. இந்த கோழி வந்து சாப்பிட வரும் பாருங்க ப்ரோ. அது ஏகப்பட்ட சூடில் இருக்குது. சரி அந்தால ஃபோனை கையில் எடுத்துக்கிட்டு வீடியோ எடுத்துகிட்டு இருந்தேன். சரி சோறு எல்லாம் சிந்தி இருந்து சோறு கோழி சாப்பிட்டுட்ருக்கு. சும்மா இப்படி எனக்கு தெரிஞ்ச மட்டும் ஏதோ வீடியோக்கு வாய்ஸ் கொடுக்கேன் ப்ரோ. எனக்கெல்லாம் அந்த அளவுலாம் வீடியோக்கு வாய்ஸ் கொடுக்கலாம் தெரியாது. அதனால சரி அப்படியே கோழிக்கு எடுத்துகிட்டு போமேன்னு சொல்லி வெளியே எடுத்துகிட்டு போனேன் சோறை.
அதுக்காண்டியே ஒரு சின்ன கிண்ணியும் போட்டிருந்தேன் ப்ரோ, கோழி சோறு வைக்கக்காண்டி. சோறு ஏகப்பட்ட சூடு ப்ரோ. நானே கையில் தூக்கும்போது ஏகப்பட்ட சூடாக இருந்தது. கோழிக்கு வச்சு அப்படி வீடியோ எடுத்துகிட்டு இருந்தேன் ப்ரோ. பார்த்தேன், இனி வச்சா பாவம் அது என்னமா ரொம்ப கஷ்டப்படும்னு சொல்லி அந்தால எடுத்துட்டேன் ப்ரோ. நல்லா சூடாக இருந்தனால. ரெண்டாவது கோழிக்காண்டி அந்தால முருங்கையில பறிப்போமேன்னு சொல்லி முருங்கையில பறிக்க வந்தேன். நம்ம ஒரு நேரத்தை முருங்கையிலே எப்படி கோழிக்கு போட்டுருமே அப்படின்னு சொல்லி முருங்கையிலே பறிச்சிட்டு இருந்தேன். அதான் ப்ரோ அப்படி வீடியோ எடுத்துகிட்டு இருந்தேன். முருங்கை கோழியை பறிச்சுட்டேன். அது சரி அப்படியே வீடியோ எடுத்துட்டு கையில் கொண்டு போய் வேணுமா நல்லா முருங்கையிலையும் கோழி சாப்பிடும் ப்ரோ விரும்பி. அது சரி இதையும் அப்படி ஒரு வீடியோ எடுத்து போடுவேன் அப்படின்னு சொல்லி எடுத்துகிட்டு போயிட்டு இருந்தேன். கொண்டு அப்படியே வீடியோவில் கிளியராக காட்டிக்கிட்டு கோழி கொண்டு போட்டேன். நம்ம ஒரு நேரத்துக்கு இதுபோல் போட்டு அப்படி சமாளிச்சிடலாம்னு சொல்லி அப்படி எல்லா கோழியும் வந்து முருங்கையில சாப்பிட்றதுக்காண்டி முருங்கையில அப்படியே சாப்பிட்டுட்டு இருந்துச்சு. சரி நம்ம அப்படியே ஒரு வீடியோ எடுப்போம்னு சொல்லி அப்படியே எடுத்துகிட்டு இருக்கேன். செல்லு இடையில கொஞ்சம் லேக் ஆகும் ப்ரோ வீடியோ எடுத்துகிட்டு இருக்க டைம். இப்போ இதிலே இடையில ஒரு இந்த வீடியோ லேக் ஆகிருக்கும் ப்ரோ. சரி அந்த அளவுக்கு கேட்டு கையை கழுவிட்டு ரெண்டாவது அப்படியே கோழி குஞ்செல்லாம் வீடியோ எடுத்துகிட்டு இருந்தேன். இதெல்லாம் நம்ம அப்படியே இது பண்ணல ப்ரோ. அடுத்து அந்த சோறு கொண்டு வந்தேன். இது மத்தியானம் ப்ரோ. இப்போ நான் இற வைக்க டைம் வந்து இது காலத்தில், இது மத்தியானம் ரெண்டாவது அதை கட் பண்ணி ரெண்டாவது நான் எடுத்திருக்கேன் ப்ரோ. மத்தியானம் தான் ப்ரோ நான் இற வச்சிட்ருக்கேன். வீட்டில் கொஞ்சம் சுற்றி சுற்றி கல் அட்டெலாம் இருக்கும். அது காலில் கல் குத்திச்சு, அதனால நடந்து வந்தேன். எல்லா கோழிக்கும் அப்படியே இற வைக்கணும்னு சொல்லி வச்சிட்டு இருந்தேன். ஏன்னா ஒரு ஒரு கல்லை வச்சாச்சுன்னா அது அப்படியே கல் உள்ள கொத்தி சாப்பிடும் ப்ரோ. கீழே மண் உள்ள சிந்துன்னு சொல்லி இப்படி வைப்பேன் ப்ரோ கோழிகளுக்கு. மேக்ஸிமம் முட்டை போடக்கூடிய கோழிகளுக்கு வந்து இப்படி வைக்காதுங்க ப்ரோ. நானாக சும்மா ஆசைக்கு தான் ப்ரோ வளர்க்கேன். அதனால் இதில் இப்போ தான் நம்ம ஜாலிக்காண்டி வளர்க்கறனால பிரச்சனை கிடையாது. நம்ம வீட்டு தேவைக்கு மட்டும் தான் எனக்கு. வீட்டுக்கு அந்த முட்டை யூஸுக்கு மட்டும் தான். சரி கொண்டு வச்சுக்கிட்டு அப்படியே போனேன் ப்ரோ உள்ள. அதனால் யோசித்தேன், கோழி ஏதாவது காலத்தையே முட்டை போட்டுருவான்னு பார்ப்போமேன்னு சொல்லிட்டு அப்படியே கூட்டுக்கு போனேன். ஃப்ரெண்டை தான் கூட்டு போனேன். அதான் ப்ரோ முட்டை போட வேண்டிய இடம், அதில் சுற்றி அடைச்சி வச்சுருப்பேன். முன்னாடி இருந்தால் புறா கூடாங்க. உள்ள ஒரு 3 முட்டை கிடச்சிருந்து ப்ரோ கோழி கூட்டிலேருந்து.
அப்படியே அந்த இதெல்லாம் அடைச்சிக்கிட்டு சரி முட்டையும் அப்படியே கிளியராக வீடியோவில் காட்டுமேன்னு சொல்லிட்டு காட்டலான்னு பார்த்தேன் ப்ரோ. ஃப்ரெண்ட் இருந்தாலும் சரி கோழி குஞ்சு அப்படியே வீடியோ எடுப்போம்னு சொல்லி எடுக்க வந்தான். அப்படியே சரி வீடியோ எடுத்துட்டேன். என்ன ஃப்ரெண்டு வந்தான் ப்ரோ, அதனால தான் இப்படி வீடியோ எடுத்தோம். இல்லைன்னா எடுக்க முடியாது. சரி அப்படியே எல்லா கோழியும் வீடியோ எடுத்திருந்தான். சரி நான் ஃபோனை தான் நான் வீடியோ எடுக்கேன்னு சொல்லிட்டு ஃபோனை வாங்கினேன். ஃபோனை வாங்கிட்டு வந்து நான் அப்படியே குஞ்சு கோழியெல்லாம் வீடியோ எடுத்துகிட்டு அப்படியே கொஞ்சம் பெரிய கோழியும் வீடியோ எடுத்துக்கிட்டு போயிட்டு இருந்தேன் ப்ரோ. அப்படியே வீடியோ எடுத்து வந்துட்டு இருந்தேன். சரி அப்படியே கொஞ்சம் தானே வீடியோ அப்படின்னு சொல்லிட்டு வீடியோ எடுத்துகிட்டு அப்படியே எல்லா கோழி குஞ்செல்லாம் அப்படியே வீடியோ எடுத்துகிட்டு அந்த புதுசாக யாராலும் யூடியூப் சேனல் பார்த்தா வீடியோ லைக் பண்ணி கமெண்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ப்ரோ. அடுத்த வீடியோவில் சந்திப்போம் ப்ரோ. பாய் ப்ரோ எல்லாருக்கும்.